அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் அருட்பெருஞ்சோதி ஞானசபையினுடைய நிலைகளில் சிலவற்றை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். அதில் பல பேருக்கு அதனுடைய உள்ளமைப்பு என்னன்னு தெரியாது. நான் அறிந்த வகையிலே நான் தெரிந் அறிந்தேன் தெரிந்து கொண்டேன். அதை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதன் உள்ள இப்போ எட்டு கதவு, நாலு பக்கமும் எட்டு கதவு இருக்குது. அதில் வடபுறத்திலே உள்ள ஒரு கதவு வழியாக ஏறி கீழே இறக்கி விட்டார்கள். அதாவது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பணி நடந்தது, ஞானசபை திருப்பணி நடந்தது. அப்பொழுது அந்த உள்ளே சென்று பார்ப்பதற்கு அந்த ஜோதி கண்ணாடி இருக்கிறதுக்கும் கீழே ஒரு அறை இருக்குது. அந்த அறை உள்ளே சென்று பார்ப்பதற்கு ஒரு ஐந்து ரூபாய் கட்டணத்திலே பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு விட்டாங்க. அந்த வருஷம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதனால் அந்த வடக்கு பக்கம் உள்ள கதவு வழியாக கீழே உள்ளே மேலே ஏறி கீழே இறங்கணும். இறங்கினால் அங்கு அந்த ஜோதி கண்ணாடி இருப்பதற்கு கீழே ஒரு அறை வட்ட வடிவிலே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு நினைவு வகையிலே சொல்கிறேன், ஒரு எட்டு அடி ஏழு அடி விட்டம், விட்டத்தில் எட்டிலிருந்து பத்தடி உயரம் உள்ள ஒரு கிணறு போன்ற ஒரு பெரிய அமைப்பு இருக்குது. அதனுடைய சுவர்கள் சுண்ணாம்பினால் பூசப்பட்டிருந்தது. வள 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 வளன்னு இருந்தது, பழுங்கு தரை போல. அதில் அப்படி போய் உட்காந்து பார்த்தேன் உள்ள நடுவே. அப்போ அந்த கழுத்துக்கு மேலே தலை அளவுக்கு கிழக்கும் மேற்கும் ரெண்டு துவாரங்கள் இருக்கிறது. அதில் அதன் மூலம் அதுக்கு உள்ள காற்று நல்லா ஜில்லுன்னு வருது, வெளிச்சமும் வருது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அது உள்ளே இருக்குது. நல்லா வெளிச்சமும் வருது, காற்றும் வருது. படுத்து பார்த்தேன், சின்ன பிள்ளைத்தனமாக தான் அப்போ செஞ்சேன்னு நினைக்கிறேன். அதில் படுத்து பார்த்தேன். படுத்து பார்த்த பொழுது நான் அஞ்சரை அடி உயரம், அதனால் அது எனக்கு தலை கா காலும் இடலை தலையும் இடலை. கொஞ்சம் அப்படி கையை நீட்டி பார்த்தால் கூட சுவர் கொஞ்சம் எட்டி தான் இருந்தது. அதனால் அது ஒரு ஏழு எட்டு அடி விட்டம் இருக்கும் என்பதும் ஒரு கணிப்பு தான். அதனால் அப்படி ஒரு அமைப்பு அது கீழே இறை இருக்குது. அதை பற்றி பல வகையாக செவி வழி செய்தி சொன்னார்கள். ஐயா அங்கே குந்தி தவம் பண்ணாங்க போக்குவரத்துன்னு எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பின்னால் இப்போ எனக்கு சொல்லும் பொழுது அவங்க சொன்னது தவறான செய்தி என்று தெரிகிறது. ஏன்னா அங்கே தவமெல்லாம் பண்ணுறதுக்கு போகலை அவங்க. அதான் மேட்டுக்குப்பம் போயிட்டாங்களே, அங்கே இருந்துக்கிட்டு தானே இங்கே கட்டினாங்க. அதனால் அங்கே உட்காந்து தவம் பண்ணதுன்னு சொல்கிறதெல்லாம் இவர்கள் கற்பனை செய்தி என்பதை புரிந்து கொண்டு, அதே போல் அந்த சுவர்கள் நான் சோ அந்த நான் அந்த சுற்றி இருக்கிற சுவரில் இப்போ கோயிலில் பாஷாணங்கள் இருக்குல்ல, அதை போல் ஏதோ கலசம் வச்சுருந்தாரு அப்படின்னும் சொல்லுகிறார்கள். கலசம் வச்சிருக்கிறாங்களோ வச்சு இல்லை, அது வள்ளலாருக்கு தான் தெரியும். அது வாரியார் திருப்பணி செய்யும் பொழுது அந்த திருப்பணி கொத்தனார் அதை சுரண்டும் பொழுது அந்த ஜாடி இருந்தது தெரிந்ததாகவும், உடனே அது பெரியவர்கள் விஷயம், அதில் ஒன்றும் கையை வைக்க வேண்டாம், நீங்கள் மூடிடுங்க அப்படியே, அதை ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த சுவரை ஒன்றும் செய்ய வேண்டாம்னு சொல்லி முள்ளே இருந்தது மாதிரியே மூடிட்டதாக ஒரு செய்தி. ஆனால் இந்த மாதிரி ஒரு சுரங்கம் போன்ற கிணறு போன்ற ஒரு அமைப்பு அந்த ஜோதி மண்டபத்தை அந்த கண்ணாடி அந்த ஆண்ட நிறுத்தத்துக்கும் கீழே இருக்குது. நம்ம அந்த தரை நாலு பக்கமும் சுற்றி வரையிலேயே பார்க்கலாம். மேற்கு பக்கத்துலேருந்து கிழக்கு பக்கம் பார்க்குறதுக்கு ஒரு ஜன்னல் ஒன்று இருக்குது. நீங்கள் கீழால் குமிஞ்சு பார்த்தீங்கன்னா அது அந்த பக்கம் அந்த வெளிச்சம் தெரியும், அந்த பக்கம் இருந்து பார்த்தா இந்த பக்கம் தெரியும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனால் இந்த நீங்களே உசிதப்படுத்தி கொள்ளலாம். அந்த இட ஒரு ரவுண்டாக ஒரு அமைப்பு அங்கே இருக்கிறது என்று இதை நான் பார்த்தேன். ஆகையினால இப்படி ஒரு இதுதான் அந்த ஜோதி மண்டபம். அந்த மேலே ஜோதிக்கு கீழே இப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி இந்த ஞான சபை பற்றி அடுத்த பதிவில் ஏதாவது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.